ஒரு நாள் அந்த சக்கரங்கள் சுழலும், காலங்கள் மாறும். இங்கே மேலே இருக்கும் இந்த மோடி அரசாங்கம் நாளை கீழே வரும். கீழே இருக்கக்கூடிய என் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்துடன் நாங்கள் மேலே செல்வோம். நீ எழுதி வைத்துக் கொள், அந்நாளில் இந்த மதவெறி பாசிச கும்பலை இந்த மண்ணை விட்டு துரத்தி அடிப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது இல்லை என்றால் வேற எப்ப போராட போறோம் என்ற சிந்தனை வர வேண்டும். நம்ம நாட்டு மக்களின் பொருளாதாரத்தை அழிச்சிட்டான். நம்ம வீட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைக்கு இந்த நாட்டை மாத்திட்டான். தாய்மார்களை ரோட்டுக்கு வர வச்சிட்டான். நம் பிள்ளைகள் என்ன படிக்கணும், என்ன உடுத்தணும், என்ன சாப்பிடணும் அவன் தான் முடிவு பண்றான். சாப்பிட சோறு இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, சுவாசிக்க சுத்தமான காத்து இல்ல. என்னடா இவ்வளவு அநியாயம் பண்றீங்க, அக்கிரமம் பண்றீங்க, எதிர்த்து கேள்வி கேட்டா நீ அகதி, வெளியே போன்னு சொல்றான். நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ மனிதனே கிடையாதுன்னு சொல்றான். சரி, காவல்துறையிட்ட போலாம் பார்த்தா காவல்துறையில துறை இருக்கு, காவல் இல்ல. நீதித்துறையிட்ட போனா துறை இருக்கு, நீதி இல்ல. ஆக மொத்தம் ஒண்ணும் இல்ல. இப்ப போராடலனா வேற எப்ப? தவ்ஹீத் ஜமாத்தின் இந்த பேர் இயக்கத்தை கற்றி காத்து அதை மிக முனைப்போட வழிநடத்தி எங்களை போன்ற பல இளைஞர்களை வார்த்தெடுத்து அழகு பார்த்து உச்சத்தில் இந்த ஜமாத்தை வைத்து விட்டு சென்றார் எஸ் எம் பாக்கர் அவர்கள். அவர்களுடைய வார்ப்புகள் நாங்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏகனாகிய அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் எடுத்தெறியப்பட்ட ஷைத்தான்களிடமிருந்து பாதுகாவல் தேடியவனாக, அந்த ஏகனுடைய நல்லருள் இந்த உலகத்தின் அருள்கொடையாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் விட்டு சென்ற இஸ்லாத்தை தன் உயிர் கொடுத்து காத்த சத்திய சஹாபாக்கள் தாமிங்கள் தபோ தாமிங்கள், நல்லதை எடுத்து கூறிய இமாம்கள் மீதும், நம்மை விட்டு பிரிந்து சென்ற தலைவர்கள் மீதும், குறிப்பாக இந்த பாசிச சங்பரிவார கூட்டத்தின் அநீதிகளை எதிர்த்து இங்கே களம் காண்டிருக்கும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று இந்த சங்கிகளின் அநீதிகளை எதிர்த்து நாம் அனைவரும் இங்கே திரளாக திரண்டு இருக்கின்றோம். ஆனால் இந்த அநீதிகளும் அக்கிரமங்களும் ஏதோ இன்று நேற்று ஆரம்பித்த ஒரு விஷயம் அல்ல. 1948 ஜனவரி 30 காந்தியை நோக்கி 3 தோட்டாக்கள் பாய்ந்தது. 3 தோட்டாக்களும் காந்தியின் உடலில் பாய்ந்தது.
காந்தி சரிந்து விழுந்தார். மாலை 5:17 காந்தி மரணித்தார். சுதந்திர இந்தியாவின் முதல் தீவிரவாத செயல் அங்கே நடந்தேறியது. சுற்று கொண்டது கோட்சே, சுட தூண்டியது RSS. ஏன் இப்ப இதை சொல்றேன்? அன்னைக்கு ஆரம்பிச்சான், இன்னைக்கு வரைக்கும் அவன் தான் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கான். தங்கை ஆசிஃபா கோவில் கருவறைக்குள் வைத்து கொடூரமாக கற்பழித்து கொலை செய்யப்பட்டால், குழுவா சேர்ந்து கற்பழிக்கப்பட்டால் என்ன செஞ்சோம்? தங்கை அனிதா நீட் தேர்விற்காக போராடி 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 தன் உயிரை தானே மாய்த்துக் கொண்டாள். என்ன செஞ்சோம்? பெண்கள் வாழ்வதற்கே தகுதியற்ற நாடுகள் பட்டியலில் இந்தியா முதன்மையான இடத்துல இருக்கே, என்ன செஞ்சோம்? இந்தியாவில் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கும் 4 பெண்கள் கற்பழிக்கப்படுறா என்ற கணக்கெடுப்பு இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி இங்கே 2 மணி நேரம் நடக்குது என்றால் இந்த 2 மணி நேரத்தில் 8 பெண்கள் இந்தியா முடுக்கில் கற்பழிக்கப்படுகிறார்கள் என்றால் ஏற்றுக்கொள்ள முடியுமா நம்மால? ஆனா கணக்கெடுப்பு சொல்லுது. ஏன் இந்த நிலை? நம்ம என்ன செஞ்சோம்? பாபர் பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது. இடித்த அநியாயக்காரர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பும் வந்தது. இல்லாத ராமர் கோயிலை இங்கிருந்து கட்டுறதுக்கு அவன் போனா, இருக்கிற பாபர் பள்ளிவாசலை பாதுகாக்க நம்ம போல. விளைவு என்ன? பள்ளிவாசலை இழந்தோம். CAA NRC போன்ற கொடிய சட்டங்களால் போராடி உயிரிழந்த மக்களின் எண்ணிக்கை என்பது நூற்றுக்கணக்கானது. வேளாண் மசோதா, அதனால் போராடி உயிரிழந்த விவசாயிகளின் எண்ணிக்கை என்பது ஆயிரக்கணக்கானது. அப்ப இதையெல்லாம் பார்த்து விட்டு வாய் மூடி மௌனம் காத்து கடந்து செல்லக்கூடிய மக்களை நோக்கி கேட்கிறேன், குறிப்பாக இளைஞர்களை நோக்கி கேட்கிறேன், அருவருப்பா இல்லையா? ஆத்திரமா இல்லையா? இல்லை என்றால் இதையெல்லாம் எதிர்த்து நம்மால் எதுவுமே செய்ய முடியாது என்ற விரக்திக்கு நீங்கள் ஆளாகிவிட்டீர்களா? கோபம் வருதா? கோபம் வந்தால் வெளிப்படுத்துங்கள், ஆனால் சரியாக வெளிப்படுத்துங்கள். உங்கள் பேச்சுகள் மூலம் வெளிப்படுத்துங்கள், உங்கள் செயல்கள் மூலம் வெளிப்படுத்துங்கள், உங்கள் திட்டங்கள் மூலம் வெளிப்படுத்துங்கள், மிக முக்கியமாக உங்கள் படிப்புகள் மூலம் வெளிப்படுத்துங்கள், உங்கள் அறிவை பயன்படுத்தி வெளிப்படுத்துங்கள். இன்னைக்கு அவன்கிட்ட ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கு, பொறுப்பு இருக்கு. அவன் ஆடியதெல்லாம் அந்த மண்ணில செய்யறான், அவன் ஆடியதெல்லாம் இங்க நிகழ்த்தி காட்டுறான். நாளைக்கு இந்த ஆட்சி அதிகாரம் நம்மிடம் வந்தால், நம்மில் ஒருவன் அந்த பொறுப்பு அதிகாரத்தில் அமர்ந்தா தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு நீதி கிடைக்கும்ல, பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு நீதி கிடைக்கும்ல. அந்த நீதியை பெற்று தர வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒவ்வொரு இளைஞனுக்கும் உண்டு. உங்கள் வீடு அருகில், உங்கள் பகுதி அருகில், உங்க கேம்பஸ்ல, உங்க காலேஜ்ல, உங்க டிபார்ட்மெண்ட்ல, உங்க ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கிற ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒவ்வொரு இளைஞனுக்கும் உண்டு. ஆனா போராட வாங்கடான்னு கூப்பிட்டா நான் ஒருத்தன் வந்து என்ன மாறப்போகுது, நான் ஒருத்தன் வந்து என்ன சாதிக்க போறேன்னு சொல்றோம். சகோதரர்களை, ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
200 கோடி மக்கள் பின்பற்றக்கூடிய இந்த மார்க்கம் வெறும் ஒரு மனிதனிடமிருந்து தொடங்கியது என்பதை மறந்து விடாதீர்கள். வெறும் ஒரு மனிதர் ஒரு விதையை விதைத்து அதை சரியாக பராமரித்தோம் என்றால் அந்த விதை மரமாகும். அந்த மரத்தை சரியாக பராமரித்தோம் என்றால் அது மரங்களாகும். அந்த மரங்களையும் சரியாக பராமரித்தோம் என்றால் அது விரிவடைந்து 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 ஒரு காலகட்டத்தில் காடாகவே மாறிவிடும். நாட்கள் கடக்கலாம், வாரங்கள் கடக்கலாம், மாதங்கள் கடக்கலாம், வருடங்கள் கடக்கலாம். ஆனால் விதைத்த விதையானது காடாகியே தீரும். அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் இந்த ஜமாத். வெறும் ஒரு சிறு கூட்களாக ஒரு குழுவில் இருக்கக்கூடிய ஒரு 10 நபர்களால தொடங்கப்பட்ட ஒரு ஜமாத் இன்று பல மாவட்டங்கள் பல கிளைகளாக விரிந்திருக்குமே. எப்படி ஒரு தனிநபர் வேணான்னு நினைச்சிருந்தா எதுவுமே நடந்திருக்காதே. இன்று இவ்வளவு பேர் வார்த்தெடுக்கப்பட்டு நிக்கிறோமே, எப்படி? இந்த பாசிச சங்பரிவார கூட்டம் நினைக்கிறது நாங்கள் மேலே இருக்கிறோம், நாங்கள் எதை வேணாலும் சாதித்து விடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது. அவ்வாறு இல்லை. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான், கால சக்கரத்தை நாமே மாற்றி மாற்றி சுழற்றுகிறோம் என்று. அப்படின்னா என்ன அர்த்தம்? மேல இருக்கிறவன் கீழே போவான், கீழே இருக்கிறவன் மேல போவான். இந்த மோடி அரசாங்கம் நினைத்துக் கொண்டிருக்கிறதா நாங்கள் மேலே இருக்கிறோம், நாங்கள் எதை வேணாலும் சாதித்து விடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறதா? அவ்வாறு இல்லை. ஒரு நாள் சுழலும், நீ கீழே வருவ. ஒரு நாள் வருவ, ஒரு நாள் அந்த சக்கரங்கள் சுழலும், காலங்கள் மாறும். இங்கே மேலே இருக்கும் இந்த மோடி அரசாங்கம் நாளை கீழே வரும். கீழே இருக்கக்கூடிய என் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்துடன் நாங்கள் மேலே செல்வோம். நீ எழுதி வைத்துக் கொள்ள, நாளில் இந்த மதவெறி பாசிச கும்பலை இந்த மண்ணை விட்டே துரத்தி அடிப்போம் இன்ஷா அல்லாஹ். அது நடக்க வேண்டும் என்றால் இப்பொழுது இல்லை என்றால் வேற எப்ப போராட போறோம் என்ற சிந்தனை வர வேண்டும். நம்ம நாட்டு மக்களின் பொருளாதாரத்தை அழிச்சிட்டான், நம்ம வீட்டு பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலைக்கு இந்த நாட்டை மாத்திட்டான், தாய்மார்களை ரோட்டுக்கு வர வச்சுட்டான். நம் பிள்ளைகள் என்ன படிக்கணும், என்ன உடுத்தணும், என்ன சாப்பிடணும் அவன் தான் முடிவு பண்றான். நமக்கு சோறு போடுற விவசாயி அவன் வாழ்வாதாரத்துல அடிக்கடி கைய வைக்கிறான். சாப்பிட சோறு இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, சுவாசிக்க சுத்தமான காத்துல ஆக்சிஜன் இல்லைங்கிறான். என்னடா இவ்வளவு அநியாயம் பண்றீங்க, அக்கிரமம் பண்றீங்க, எதிர்த்து கேள்வி கேட்டா நீ அகதி, வெளியே போன்னு சொல்றான். நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ மனிதனே கிடையாதுன்னு சொல்றான். சரி, காவல்துறையிட்ட போலாம் பார்த்தா காவல்துறையில துறை இருக்கு, காவல் இல்ல. நீதித்துறையிட்ட போனா துறை இருக்கு, நீதி இல்ல. ஆக மொத்தம் ஒண்ணும் இல்ல. இப்ப போராடலனா வேற எப்ப? கோட்பாட்டு அறிஞர் மார்க்கஸ் அரேலியஸ் சொல்றாரு, என்ன சொல்றாரு? நீங்கள் எதுவுமே செய்யாமல் இருந்தே அநீதி செய்ய முடியும் என்று சொல்லுகிறார். அதைத்தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். உங்கள் கண்கள் முன்னாடி ஒரு அநீதி நடந்தால், உங்களுக்கு வலு இருந்தால் கரம் கொண்டு தடுங்கள், முடியாவிட்டால் நாவினால் தடுங்கள், அதுவும் முடியவில்லையா உங்கள் மனதால் வெறுத்து ஒதுங்கி விடுங்கள், அது ஈமானுடைய மிக தாழ்ந்த குறைந்த நிலை என்று சொன்னார்கள்.
கரம் கொண்டு தடுக்கக்கூடிய இடத்தில் இன்று என் சமுதாயம் இல்ல. ஆனால் நாவினால் நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய இடத்தில் இருக்கின்றோம். நாவினால் நம் எதிர்ப்பை தெரிவிப்போம். ஒரு நாள் வரும், ஆட்சியில் நம்மில் ஒருவன் அமர்வான். எப்ப இந்த இளைஞர்கள், இந்த விதைகள் மரமாகி மரங்களாகி காடாகி அந்த காடிலிருந்து ஒரு மரம் வானை தொடும். அதுபோல் எங்களில் ஒருவன் அந்த அதிகாரத்தில் அமருவான். அந்நாளில் நாங்கள் சொல்வதுதான் சட்டம். அதை நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாக திகழ்வோம். அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இந்த இந்திய தவ்ஹீத் ஜமாத். இந்த இந்திய தவ்ஹீத் ஜமாத்தின் இந்த பேரியக்கத்தை கற்றி காத்து அதை மிக முனைப்போட வழிநடத்தி எங்களை போன்ற பல இளைஞர்களை வார்த்தெடுத்து அழகு பார்த்து உச்சத்தில் இந்த ஜமாத்தை வைத்து விட்டு சென்றார் எஸ் எம் பாக்கர் அவர்கள். அவர்களுடைய வார்ப்புகள் நாங்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். அந்த நாளை நோக்கி பயணிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி சகோதரருக்கு.